தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் வசனம் மூன்று. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி. ஆம், இந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்தாரே. எத்தனையோ பாவங்கள் தேவனுக்கு விரோதமாய் செய்த நேரங்களெல்லாம் கர்த்தர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் அவருடைய முதுகுக்கு பின்பாக எறிந்து விட்டார். அவைகளெல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விட்டார். அவைகளை நினைவு கூறாதபடிக்கு நம்மளை காத்து கொண்டாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய நோய்கள் எல்லாம் அவர் குணமாக்கினாரே. எத்தனை நேரம் நம்மளுக்கு பலவீனங்கள் ஏற்பட்ட பொழுதெல்லாம், கொள்ளை நோய்கள் அங்கும் இங்கும் பரவின நேரமெல்லாம் கர்த்தர் நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்தாரே. நாம் அதற்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தர் இந்த ஆண்டிலே நம்மளுக்கு பாராட்டின கிருபைகள் ஏராளம். நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய நோய்களை குணமாக்கின தேவனுக்கு மனதார நாம் நன்றி செல்வோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே கர்த்தர் எங்களை காத்தீங்களே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே எங்கள்ட்ட நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் ஆண்டவரே நாங்கள் தெய்வ சமூகத்துல உணர்ந்து நாங்கள் மன்னிப்பு கேட்ட பொழுது கர்த்தர் அவைகள் எல்லாம் எங்களுக்கு மன்னித்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். மன்னித்தது மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு காண்பித்தீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இனி நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆம் ஆண்டவரே, வரப்போகிற ஆண்டிலே ஆண்டவரே தேவனுக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. அது மாத்திரமல்ல, எத்தனையோ நோய்கள் பரவுன பொழுதும் ஆண்டவரே, எத்தனையோ நோய்கள் எங்களை தாக்குன பொழுதும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே எங்களுக்கு கொடுத்த சுகத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பலவீனங்கள் ஏற்பட்டது ஆண்டவரே, சுகவீனங்கள் ஏற்பட்டது ஆண்டவரே, அந்த நேரமெல்லாம் கர்த்தருடைய கரம் எங்களை தூக்கி எடுத்தபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பலவீனப்பட்டு இருப்பார்களானால் கர்த்தர் ஒரு விசை உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த ஆண்டிலே காத்த தேவனுக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். வரப்போகிற ஆண்டிலும் கர்த்தர் எங்களை தாங்குவீங்க, ஏந்துவீங்க, சுமப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.